இன்றைக்கி நம்ம எள் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வாணலியில் கால் கப் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை நம்ம வறுத்துக்கலாம். லைட்டாக படபடன்னு பொரியும் பொழுது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம தட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக படபடன்னு பொரியுது. இந்த டைமில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
இதோட ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன்.
அதில் எள்ளையும் ஏலக்காயும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். எள்ளை வந்து நல்லாவே அரைச்சிக்கலாம். பொடி பண்ணி வச்சுருக்க எள்ளு பவுடரை இந்த கப்பில் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன்
நெய்யில் வறுத்த தேங்காய் சேர்த்துக்கலாம்.
இதோட கால் கப் அளவுக்கு வெள்ளைப்பாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கால் கப் வெள்ளைப்பாகில் இன்னும் கொஞ்சம் மீதி இருந்தது இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எள்ளு பூரணமும் ரெடி ஆயிடுச்சு.
கடையில் வாங்கின பேக்கெட் பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இதில் ஒன்றே கால் கப் சேர்த்துக்கிறேன்.
மாவு வந்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நிறம் மாறாமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மாவு ரொம்பவும் சூடேற வேண்டாம். நம்ம விரல் வச்சு பார்த்தோம்னா விரல் சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதே வாணலியிலேயே ஒன்றே கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதே கப்பில் தான் ஒன்றே கால் கப்பு அரிசி மாவும் எடுத்திருந்தோம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு தூளுப்பு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி வந்துட்டு கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. கொதிக்க கொஞ்ச நேரம் இருக்கும் பொழுது அடியில் பபிள்ஸ் வரும் இல்லையா, அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அடியில் இந்த மாதிரி பபிள்ஸ் வருது. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை இதோட சேர்த்துக்கலாம். இதே சூட்லையே நம்ம கிளறிக்கலாம். இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
லைட்டாக சூடு குறைஞ்சதும் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரியும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப் வச்சு எடுத்திருக்கேன். இதுலையும் வந்து உள்ளே எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். அதில் வந்து டைரெக்டாக நம்மளால் மாவு வச்சு ஷேப்பு கொண்டு வர முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வாழை இலையில் இந்த மாதிரி நம்ம மாவை தட்டிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மாவை தட்டும் பொழுது எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க கையில். இந்த மாதிரி சின்ன சைஸில் நம்ம மாவை தட்டி எடுத்து இந்த அச்சோட ஒரு பக்கம் நம்ம வச்சுக்கலாம். வச்சு லைட்டாக அந்த மாதிரி மெதுவாக குழிஞ்ச மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இதே போல் அந்த அச்சோட இன்னொரு பக்கத்துக்கும் ரெடி பண்ணி இதே போல் அப்ளை பண்ணிக்கலாம்.
நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை உள்ளே வச்சுக்கலாம்.
இதை நம்ம அப்படியே மெதுவாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம மெதுவாக ஓப்பன் பண்ணி அச்சிலேருந்து கொழுக்கட்டை எடுத்துக்கலாம்.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இதை பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சுவையான எள்ளு பூரண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நிச்சயமாக இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.